வாங்க வாங்க. என்ன அத்தாச்சி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்க முடியா. அவன் என்ன நீ மட்டும் வந்திருக்கியா? உன் மாப்பிள்ளை வரலையா? ஏதோ முக்கியமான வேலை வந்துருச்சான், அவசரமா அதுக்கு கிளம்பி போயிட்டாரு. நீ போயிட்டு வா, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வேணா நாம ரெண்டு பேரும் ஜோடியா போவோம்னு சொன்னாரு. அதனால நான் மட்டும் வந்திருக்கேன். அப்படியா? சரி சரி, உள்ளதா இருக்காங்க எல்லாரும், உள்ள போ போ. எம்மா உன்னைய காணோம்னு நான் உள்ள எல்லாம் தேடிட்டு கிடக்கி, நீ என்னடா இப்படி வாசல்ல வந்து நின்னுக்கிட்டு பெராக்கு பார்த்துட்டு இருக்கே? கேட்டியா, நான் என்ன காணாம போறதுக்கு சின்ன குழந்தையா? நம்ம வீட்டு விசேஷத்துக்கு வர்றவங்கள வாங்க வாங்கன்னு வர வைக்கணும்ல, அதனால தான் வந்து வாசல்ல நின்னுட்டு கிடக்கேன். அதெல்லாம் சரி, இந்த புடவை <laughs> இதுவா? காஞ்சிபுரம் பட்டு, கடையில இருந்து வாங்கணும்னா குடுக்கணும் துட்டு. எம்மா உனக்கே இது கொஞ்சம் ஓவரா இல்ல? காலம் போற வயசுல உனக்கு காஞ்சிபுரம் பட்டு கேக்குதா? ஏன் கேண்டி, உனக்கு என்ன வவுறு எரியுதா? நான் எல்லாம் கட்டக்கூடாதா என்ன? வயசானா பட்டு புடவை கட்டக்கூடாதுன்னு எந்த பைத்தியக்காரன் சொன்னா சொல்லு பாப்பா. பட்டு புடவைலாம் கட்டினா கச்ச கச்சன்னு கிடக்கும், அதுவும் இல்லாம பாரமா இருக்கும். அதனாலக்கியா அது கட்டுறதுக்கு நாங்க பால் மாறிக்கின்னு வேண்டான்னு சொல்லி விட்டு விட்டோம். காலப்போக்கில் நீங்களே ஒரு முடிவு பண்ணிக்கிட்டீங்க, வயசானவுக்கு இந்த துணியை போடக்கூடாது, அதை கட்டக்கூடாது, இதை செய்யக்கூடாதுன்னு. அப்படி எல்லாம் எந்த பைத்தியக்காரன் சொன்னா சொல்லு பாப்பா. நீங்க மட்டும் நல்லா பல பலன்னு பட்டு புடவை கட்டிப்பீங்க, நாங்க மட்டும் பழைய கிழிஞ்சு போன புடவை கட்டணுமா என்ன? என்னடி அப்படி பாக்குறவா? இந்த புடவை என்ன கட்டினதுக்கு அப்புறம் 10 வயசு குறைஞ்சா மாதிரி இருக்கல, அதனால தானே என்னைய பார்த்து நீ வயது தெரிச்சிருப்பாடுத. சொல்லு சொல்லு சொல்லு. 10 வயசுல ஒரே அடியா 60 வயசு குறைஞ்ச மாதிரி இருக்க. அப்படியா? Thanks D thanks. உன்னைய என்னைய சேர்த்து வச்சு பார்த்தா அம்மா பொண்ணுன்னு சொல்ல மாட்டாங்க, அக்கா தங்கச்சி தான் சொல்லுவாங்க போல. அந்த அளவுக்கு நான் அழகா இருக்கல. எம்மா சிரிக்காதம்மா, எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது, அமைதி இரு. கேட்டியா, உள்ள எம்புட்டு வேலை கிடக்கு, அது ஏதாச்சும் ஒரு வேலை எடுத்து போட்டு செய்யலாம்ல, சும்மா இங்க வந்து கத்திட்டு கிடக்கா. போடி. வா, மருமகளுக்கு வளகாப்புனா நீ உள்ள போய் வேலை செய்யி. அப்ப வாசல்ல நின்றுக்கிட்டு வரவங்கள வாங்க வாங்கன்னு வர வைக்கிறியா? என்னது வாசல்ல நிக்கிறமா? அப்ப வேலை ஒண்ணு வேணாம், இதுக்கு நான் பேசாம உள்ளே போய் ஏதாச்சும் வேலை செஞ்சுக்கிறேன். சரி போ. வாங்க வாங்க. தம்பி, என்னப்பா தம்பி, விசேஷம் நடக்கிற வீடு இங்க இருக்கு, நீ எங்க போயிட்டு கிடக்க?
ஏம்மா யார் நீங்க? நான் இந்த வீட்டு விசேஷத்துக்கு வரல, வேற ஒரு வீட்டுக்கு விசேஷத்துக்குமா வந்திருக்கேன்.
கேப்பா, எந்த வீடா இருந்தானே விசேஷம் வந்தா எல்லாம் ஒண்ணுக்கியா? நம்ம வீட்ல கூட விசேஷம் நடக்குது, வந்து விசேஷத்தை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு மொய் வச்சுட்டு போப்பா. பாப்பா உள்ள.
இல்லம்மா இல்ல, நான் வேற ஒரு வீட்டுக்கு போனோம்.
அட உள்ள போப்பா தம்பி, போய் பார்த்துட்டு வா போ. எம்மா உனக்கு என்ன கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கா என்ன? முன்ன பின்ன தெரியாத ஆளெல்லாம் வீட்டுக்குள்ள போக சொல்லி சொல்லிட்டு இருக்க. கேட்டி எவனா வேணா இருந்துட்டு போடா, அதுக்கு என்ன இப்ப? அவன் கையில பார்த்தல பெரிய அட்டை பொட்டி வச்சிருந்தான், அதுக்குள்ள நிறைய பரிசு பொருளா இருக்கும். அதனால நம்ம வீட்டு விசேஷத்தையே பார்த்துட்டு சாப்பிட்டு மொய் வச்சுட்டு போக சொல்லி உள்ள அனுப்பி விட்டுட்டேன். எப்படி அம்மாவோட சாமத்தியா கிழிஞ்சுது. பெரிய பாக்ஸ் வச்சிருந்தா அது உள்ள பெரிய பொருளா இருக்கும், நீ நினைக்கிற மாதிரி அப்படிலாம் ஒண்ணும் இருக்காது. என்னடி சொல்றவா? ஆமாம்மா, பாக்ஸ் தான் பெருசா இருக்கும், அது உள்ள இருக்கிறது குட்டியா தான் இருக்கும். அவ்வளவு ஏன் உள்ள எந்த பொருளும் கூட வைக்காம ஒரே ஒரு வெங்காயம் தக்காளி கூட வச்சு இந்த மாதிரி கிஃப்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. பிராங்க்மா பிராங்க். அடி சண்டாளி இருக்கீங்களா, இப்படி கூட கிடக்காளுகோ? நான் கூட பெரிய பெரிய பாக்ஸ் இருக்கும்போது பெரிய பரிசெல்லாம் இருக்கும்னு நினைச்சிட்டேன்.
நினைப்பதா பொழப்பு கெடுக்குமா? உன்னைய உன் சம்மதி வீட்டுக்காரங்க தேடிட்டு கிடக்காத, சட்டுப்பட்டு உள்ள வந்து சேரு. வரவங்களை வாங்க வாங்கன்னு சொல்றேனே, போற வரவங்களை ஈத்து போட்டுட்டு கிடக்காத. அப்புறமாட்டிக்கு அவங்களுக்குலாம் சாப்பாடு போட முடியாது. ஐயோ, என்ன இவ இப்படி சொல்லிட்டு போறா? பணம் காசு செலவு பண்ணி என் மருமகளுக்கு வளகாப்பு வச்சிருக்கே, வந்தவிய அவரை அரை சாப்பிட்டுட்டு கை நிறைய காசு மொய் எழுதிட்டு போனா நல்லா இருக்கும். கெட்டி சின்ன பொண்ணே, உன் கழுத்துல போட்டிருக்க அந்த ஆரம் ரொம்ப அழகா இருக்கு. எம்பிட்டு?
ஓ இதுவாக்கா, வெறும் 500 ரூபாய்.
என்னது 500 பார்த்தானா? அப்ப அது தங்கம் இல்லையா, தகரமா? நான் கூட தங்கம்லாம் நினைச்சுட்டேன். தக தக மின்றவாசி தங்கம்னு நினைச்சுட்டேன். ஆமா சின்ன பொண்ணு, நான் கூட அப்படிதான் நினைச்சேன்.
பவுன் விற்கிற விலைக்கு அந்த பக்கம் போக முடியுமா? அவ்வளவு பணம் கொடுத்தலாம் எங்களால பவுன் போக முடியாது. இந்தா ஃபங்க்ஷனுக்கு வரும்போது மொட்டை கழுத்தோடு வந்தா எல்லாரும் நம்மளையே முறைச்சு முறைச்சு பாப்பாங்களேன்னு என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி 500 ரூபாயில கவரிங் நகையை வாங்கி கழுத்துல மாட்டிட்டு வந்திருக்கேன்.
அதை சொல்லு, என் கல்யாணம் தப்பா ஒரு பவுன் நகை 3000 ரூபாய் தான் இருந்துச்சு. அப்ப எடுக்கிறதுக்கே முடியல. இப்ப 52,000 ரூபாய் போச்சோமே. பொம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருக்கோங்க, ரொம்ப பாவம் முடியா.
ஆமாக்கா, அது என்னமோ நான் செஞ்சேன். பொண்ணுங்கெல்லாம் காதலிச்சுக்கிட்டு ஊரை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணதே உண்டு போல இருக்கு. இல்லாட்டி 50 சவரன் போடு 100 சவரன் போடுன்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு வீட்டுக்காரங்களை வறுத்து எரிச்சிருவாங்க.
ஆமா, ராணி அக்கா வளகாப்புக்கு எல்லாரும் என்ன செய்ய போறீங்க? எடி சின்ன பொண்ணு, நீ கூட வரும்போது இது பெரிய அட்டை பாக்ஸ் கொண்டாந்தியா? அது உள்ள என்னடி இருக்கு?
அதுவாக்கா, வெள்ளியில 2 குத்து விளக்கு வாங்கியிருந்தேன். அதுவே ராணி அக்கா வளகாப்புக்கு பரிசா கொடுக்க போறேன். நீங்க?
நான் ராணி அக்காக்கு ஒரு கால் பவுனு தங்கத்துல மோதிரைய போடலான்ட்டு இருக்கேன். அடேங்கப்பா, தங்கத்துல மோதிரம் எடுத்து போடுற அளவுக்கு உங்ககிட்ட பணம் இருக்கா வசந்தி அக்கா? அவ்வளவு பணம்லாம் ஒண்ணும் இல்லை, நானே சிறுகு சிறுகு சேர்த்து வச்சிட்டியா. இந்த அக்காக்கு சிம்பிளா ஒரு கால் பவுன்ல மோதிரம் எடுத்திருக்கேன். இப்பவே தங்க விலை தாறுமாறா விற்குது. இன்னும் என் புள்ள கல்யாணத்துக்குலாம் எப்படி விற்குமா தெரியலையே. இப்போ நான் கால் பவுன் மோதிரம் எழுதும்னா என் புள்ள கல்யாணத்துக்குலாம் அக்கா திருப்பி எழுதுவாங்கல்ல. அப்போ இது ஒரு சின்ன சேவிங்ஸ் மாதிரி தானே.
அதானே பார்த்தேன் வசந்தி அக்கா, எப்படி இருந்தாலும் வசூல் இல்லாம எதுவும் செலவு பண்ணாதே.
நீ மட்டும் என்ன, இந்தா வெள்ளியில குத்து விளக்கு வாங்கி வச்சிருக்கேன். நாளைக்கு உனக்கு வளகாப்பு வந்துச்சு, உன் வீட்டுல ஒரு விசேஷம்னா மறுபடியும் ராணி அக்கா கொண்டாந்து திருப்பி செய்யும்ல. எல்லாம் ஒரு கணக்கு படி தானே நம்ம செய்யறோம். நீ மட்டும் இல்ல, நான் மட்டும் இல்ல, எல்லாரும் அப்படி ஒரு கணக்கு வச்சுக்கிட்டு தானே செய்யறாங்க. என்னமோ நான் மட்டும் செய்யற மாதிரி சொல்றேன்.
சரி சரிக்கா, விடுக்கா. நமக்குள்ள எதுக்குக்கா இந்த கணக்கு வழக்கலாம்? நாமெல்லாம் ஒரே குட்டையில ஒண்ணு மாட்டிக்க, அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே? விடுங்க விடுங்க.
என்னடி சரோசா, நீ அமைதியா இருக்கே? நீ என்ன வைக்க போற? தங்கமா வெள்ளியா இல்லாட்டி ஏதாச்சும் வைரமா? என்ன வசந்தி அக்கா, என்னைய பார்த்தா உங்களுக்கு கிண்டல் ஆட்டம் தெரியுதாக்கா? நீங்க சொல்ற மாதிரி தங்கம் வெள்ளி வைரம்னு வைக்கிற அளவுக்கு என்கிட்ட வசதி இல்லைனாலும் ஏதோ வளகாப்புக்கு வந்தோமா விசேஷத்தை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு போனோமான்னு இல்லாம எங்களால முடிஞ்சதை நாங்க செய்வோம். எம்மாடி, நான் என்ன பெருசா தப்பா சொல்லிட்டேன்? எல்லாரும் யார் யாரு என்னென்ன மொய் செய்றீங்கன்னு பேசிட்டு கிடந்தோம். அதை தானே நான் உங்ககிட்ட கேட்டேன். அதுக்கே எப்படி கோவப்படுது? நீ என்ன வேணாலும் செய்யி, போதுமா? சின்ன பொண்ணே வா, உள்ள போய் ராணி அக்காவை பார்ப்போம்.
சரிங்கக்கா, பார்க்க போய் பார்ப்போம். ராணி அக்கா ரெடி ஆயிட்டாங்களேன்னு தெரியலையே. ஃபங்க்ஷனுக்கு வேற நேரம் ஆகுது இல்ல. நாம போய் பக்கத்துல இருந்து அவங்களுக்கு கூட மாடு ஒத்தாசையா இருப்போம். பார்க்க போவோம். கெட்டி சரசா வா போவோம்.
நீ போச்சுல போடு, இந்த நான் வரேன். கொஞ்சம் என் வீட்டுக்காரர் இருந்தா கொஞ்சம் வர சொல்லு, சரியா?
ம் சரி டி.
அடச்சி, ஆளாளுக்கு தங்கம் வெள்ளி அது இதுன்னு எத்தனைத்தையும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆனா நான் எதையுமே வாங்கிட்டு வரலையே. இந்த வசந்திக்கா வேற எனக்கு வசதி இல்ல, எதையுமே என்ன செய்ய முடியாதுன்ற மாதிரியே குத்தி குத்தி காட்டுறாங்க. இப்ப என்ன செய்யறது? வந்த இடத்துல இப்படி அசிங்கப்பட்டு நிக்கனே. இந்த ஜேம்ஸ் மட்டும் ஒழுங்கா இருந்து எனக்கு இந்த அசிங்கலாம் வந்திருக்குமா? நானும் இவங்கள மாதிரி ஏதாச்சும் ஒரு தங்கம் வெள்ளி ஏதாவது வாங்கிட்டு வந்து போட்டுருக்கலாம். ஆனா என்ன பண்றது, நானே மொய்க்கரவுல ஒரு 500 ரூபாவோ ஒரு 200 ரூபாவோ கொடுத்துட்டு போலான்னு பார்த்தேன். ஆனா இதுகெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்க பொருளுக்கும் நான் கொடுக்க போற 200 ரூபாய்க்கும் ஒரே அசிங்கமா போச்சே. வசந்தி அக்கா தங்க மோதிரம் போட போறாங்க, சின்ன பொண்ணு வெள்ளி குத்து விளக்கு கொடுக்க போறா. ஆனா நான் வெறும் கையில 200 ரூபாய் பணத்தை கொடுக்கும்போது இனி ஒரு மாதிரி பாப்பாங்களே. இப்ப என்ன செய்யறது?
சரோஜா, என்னம்மா வர சொல்லியிருந்தியா?
ஆமா,
என்ன சரோஜா கோவமா இருக்க போலியே, என்னாச்சு?
நான் என்னத்த சொல்ல, இந்தா பழகாவுக்கு வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்களா, சின்ன பொண்ணு வெள்ளியில பரிசு வாங்கிட்டு வந்திருக்கா, வசந்தி அக்கா தங்கத்துல வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆனா நாம என்னத்தை வாங்கிட்டு வந்தோம் சொல்லுங்க பாப்பா.
அதான் நாம மொய் வைக்க போறோம்ல.
எவ்வளவு? 200 ரூபாய். 200 ரூபாய் மொய்ய வச்சுட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு போயிட்டாங்கன்னே பேசுவாங்க. பரவாயில்லையா? ஏதோ ஒரு 2000 5000 வச்சா கூட பரவாயில்ல, போய் போய் 200 ரூபாய் வச்சுட்டு ரெண்டு பேரும் தின்னுட்டு போயிட்டாங்க பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா என் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துட்டு வந்திருக்க கிஃப்ட் பாத்தீங்களா, தங்கம் வெள்ளி இது எவ்வளவு விலை கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆனா அந்த மாதிரி என்னால எதுவும் செய்ய முடியலன்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு.
தங்கமோ வெள்ளியோ அவங்க தராங்கன்னா அவங்க கிட்ட அந்த அளவுக்கு பணம் இருக்கு, நம்ம கிட்ட தான் எந்த பணமும் இல்லையே.
நீங்க ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்துருந்தீங்கன்னா நாமளே இப்ப எல்லாரும் கௌரவமா சொல்ற மாதிரி பெரிய பரிசா கொண்டாந்து கொடுத்துருக்கலாம். ஆனா இப்ப கை வீசிலாம் வந்திருக்கோம். கவர்ல 200 ரூபாய் பணத்தை போட்டு கொடுத்துட்டு போனா எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்க பாப்போம். ஒரு பெரிய பரிசா கொண்டாந்து அத்தனை பேர் முன்னாடி கொடுத்தோம்னா எவ்வளவு கௌரவமா இருக்கும்.
இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? நான் வேலைக்கு போறதா இல்ல வளகாப்புக்கு பெரிய பரிசா வாங்கி வைக்கிறதா?
ரெண்டும் தான்.
இப்ப என்ன, உன் ஃப்ரெண்ட்ஸுங்க மாதிரி நாமளும் பெரிய பொருளா பரிசா கொடுக்கணும், அதுதானே?
சொன்னா மட்டும் அப்படியே வாங்கி கொடுத்துட்டு போறீங்களா?
சரி, நீ உள்ள போய் ஃபங்க்ஷன் வேலையை பாரு. வளகாப்பு முடியறதுக்குள்ள நான் பெரிய பரிசோட வந்துடுறேன், போதுமா? அப்புறம் எல்லாரும் முன்னாடியும் சேர்ந்துக்கிட்டு நீ அந்த அக்காவுக்கு கொடுத்துரு. இருக்கிறதுலே நீ கொடுக்க போறதே பெரிய பரிசா இருக்கும், போதுமா?
என்ன சொல்லிட்டு போறாரு இந்த மனுஷன்? வளகாப்பு முடியறதுக்குள்ள பெரிய பரிசோட வரேன்னு சொல்லிட்டு போறாரு. வாங்குறதுக்கு பணம் எங்க இருக்கு? ஏற்கனவே என் கம்பளை அடகு வச்சு அதையே மூட்டு கொடுக்கல. இப்ப என்னத்தை செய்ய போறாரு தெரியலையே. அப்படி என்னத்தை செய்வாரு? ஒரு பக்கம் பயமா வர இருக்கே. சரி பாப்பா பொறுத்திருந்து. ஏம்மா பொண்ணே, நீ மருதாணி தான் அழகா போடுறேன்னு பார்த்தே, ஆனா முகத்துக்கு மேக்கப்பும் அதை விட அழகா போடுறியே. மேடம், இதுதான் எங்க வேலையே, இதுக்காக தானே படிச்சுட்டு வந்திருக்கோம். ஆமா, மேக்கப் போடுறதுக்கு எவ்வளவு வாங்குவீங்க? அது நாங்க போடுற மேக்கப்பை பொறுத்து இருக்கு. சில பேர் லைட்டா போடணும்னு சொல்லுவாங்க, சில பேர் நல்ல டார்க்கா போடணும்னு சொல்லுவாங்க, சில பேர் எவ்வளவு வேர்த்து ஊத்துனாலும் மேக்கப்பே அழியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால ஒவ்வொருத்தங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் மேக்கப் போடுவோம், அதுக்கு ஏற்ற மாதிரி காசு வாங்கிடுவேன். என்ன ஸ்டார்டிங் ரேட் ஒரு 10,000 ரூபாய் சொல்வீங்களா?
மினிமம் 10,000 ரூபாய் இருக்கும். ஏன்னா முகத்துக்கு மேக்கப்பு, புடவை கட்டி விடுறது, தலை வாடுறது எல்லாம் இருக்குல்ல. அதனால 10,000லேருந்து நாங்கள் வாங்குவோம், அதுக்கேற்ற மாதிரி. அடேங்கப்பா, கைக்கு மெகந்தி போடுறதுக்கு 5000 ரூபாய் சொன்னி, மேக்கப் போடுறதுக்கு 10,000 ரூபாய் சொன்னி. இந்தா ஒரு ஃபங்க்ஷன் முடிச்சாலே 10,000 15,000 கிடைக்குது. மாசத்துல எப்படி 2-3 முகூர்த்தம், வளகாப்பு, பர்த்டே ஃபங்க்ஷனு அப்படி இப்படி வரும். அப்படி பார்த்தீங்கன்னா நீங்க நிறைய சம்பாதிப்பீங்க போல இருக்கே. எட்டி வசதி, நீ எதுக்குடி இப்படி வாயை பொழுக்குற? வேணுமாட்டி நீயும் போய் கத்துக்கிட்டு இதே மாதிரி எல்லா கல்யாணத்துக்கும் மேக்கப் போடு. நீ உனக்கு மேக்கப் போட தெரிஞ்சிச்சுன்னா நம்ம வீட்டில் ஏதாச்சும் விசேஷம்னா நீயே வந்து போடலாம்ல. ஆமாக்கா, இந்த ஏறி வேலை செய்யறது, வீட்டு வேலை செய்யறதுலாம் ரொம்ப வெறுப்படிக்குது பாத்துக்கிடுங்க. இந்த மாதிரி வெளியில போய் ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சாச்சே 4 காசு எக்ஸ்ட்ராவா சம்பாதிக்க முடியும். நமக்கு பொழுது போகிறது நல்லா இருக்கும்ல. பேசாம இந்த புள்ள சொல்ற மாதிரி மேக்கப் நானும் கத்துக்கிட்டு எல்லாரும் கல்யாணத்துலலாம் போய் போடலாம் போல இருக்கே, காசாவது வரும். ஆமா ஆமா, நீங்க சொல்றது கரெக்ட் தான். ஆனா முன்ன மாதிரி இல்லை இப்போ. எதுக்கு எடுத்தாலும் எல்லாரும் மேக்கப் போடுறாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி மேக்கப் போடுறவங்களும் நிறைய பேர் வந்துட்டாங்க. எங்கெங்க பியூட்டி பார்லர், திரும்புற இடம்லாம் பியூட்டி பார்லர் வந்துருச்சு. போட்டி போட்டுக்கிட்டு இந்த தொழில நான் நீனு வராங்க. கஷ்டம் இல்லையா? நமக்கு ஆர்டர் நிறைய வந்துச்சுன்னா நம்ம நல்ல லாபம் சம்பாதிக்கலாம், இல்லாட்டி கஷ்டம் இல்லையா?
ஏம்மா பார்லரம்மா, அது என்னம்மா கஷ்டம்னு அப்படி சொல்லிவிட்டே. ஒருத்தர் வந்து ஐப்ரோ பண்ணாலே 50 ரூபாய் கேட்டு வாங்கிக்கிறீங்களா? முகத்துக்கு பேசியல் ப்ளீச்சிங்கு அது இதுன்னு எக்கச்சக்கமா கிடக்கு, உங்களுக்கு தெரியாதுதா? இதெல்லாம் பண்ணாலே எக்ஸ்ட்ராவா வர காசு தானே, கடை வச்சாலும் நல்ல லாபம் தானே.
எங்க மேடம் எல்லாம் சொல்றதுயா, அவங்கவுங்க இடத்துல வந்து பார்த்தாதே தெரியும் கஷ்டம்.
சரி சரி அது இருக்கட்டும், மேக்கப் போட்டு முடிச்சே இல்லையா? நீ எவ்வளவு நேரத்தையும் இந்த பொட்டி என் கையில குத்துட்டு நீ ஒய்யாரமா நின்றுட்டு கிடப்ப, எனக்கு கையே வலிக்குது பாத்துக்க.
கையை வலிச்சா கீழே வச்சிருங்க மேடம். ஏதோ நீங்க பக்கத்துலயே இருக்கீங்க, அப்பப்போ மேக்கப் பண்றதுக்கு பொத்தாசியா இருக்குமேன்னு கொடுத்தேன். நீங்க என்னடான்னா பாரமா இருக்குன்னு சொல்றீங்க. சரி பரவாயில்ல, கீழே வச்சிருங்க, நான் பக்கத்துல வேணும்னா எடுத்துக்கிறேன்.
சரி சரி ரொம்ப அழுத்துக்காத, சீக்கிரமா போட்டு முடி, வச்சுக்கிறேன்.
மேக்கப் போடுறதுக்கு பொறுமை வேணும். நம்ம எந்த அளவுக்கு பொறுமையா பார்த்து பார்த்து ரசிச்சு போடுறோமோ அந்த அளவுக்கு அழகா இருப்பாங்க. ஆமா ராணி அக்கா, இந்த புடவை உங்க கல்யாண புடவை மாதிரி இருக்கு. இது ஏற்கனவே 5வது மாசம் வளகாப்புக்கே நீங்க கட்டியிருந்தீங்க தானே? ஆமாம் டி, என் கல்யாண புடவையா. இந்த ஊர்ல இருந்து சொந்தக்காரெல்லாம் வந்திருந்தாங்களா, அவங்க தான் சொன்னாங்க வளகாப்புக்கு புது புடவை கட்டக்கூடாதான், பழைய புடவை அதுவும் கல்யாண புடவை தான் கட்டணுமா. அதனால வேற வழி எல்லாமே இதை கட்டிட்டேன்.
சரியா போச்சு. எக்கோ வர கேள்விங்களா இப்படிதான் ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிட்டே கிடப்பாங்க. அவங்களாம் அந்த காலத்து ஆளுங்க, இந்த காலத்தை பத்தி என்ன தெரியும் அவங்களுக்கு? அவங்க சொல்றாங்கன்னு நீங்களும் ஆசை ஆசையா எடுத்து பட்டு புடவையை கட்டாம இந்த பழைய புடவை கட்டிட்டு இருக்கீங்க.
அதானே 10,000 ரூபாய்க்கு பட்டு புடவை, 5000 ரூபாய்க்கு ஆரி ஒர்க் பிளவுஸ்னு அத்தனையும் தச்சு விட்டு கடைசியில் அதை கட்டாம இந்த புடவை கட்டிருக்கீங்கக்கா. என்னடி பண்றது, எனக்கும் ஆசையா. ஆனா இந்த வீட்டுல இருக்கவங்க தான் விட மாட்டேங்கிறாங்களே. நானும் வேற வழியே இல்லாம தான் இதை கட்டியிருக்கேன். நலங்கு வச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த புடவை கொடுப்பாங்களாம், அப்ப வேணா மாத்திக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால இந்த பழைய புடவையை கட்டியிருக்கேன். அப்புறமாட்டிக்கு புது புடவையும் கட்டி போட்டோ எடுத்துக்கலாம். சரிக்கா, நீங்க சாப்பிட்டீங்களா? எங்க டீ சாப்பிட்ற மாதிரியா இருக்கு. காலையிலேருந்து ஓடு ஓடு ஓடி எல்லா வேலையும் செஞ்சாச்சு. இப்போதையும் உட்கார நேரம் கழிச்சது. அதுக்குள்ள மேக்கப் போடணும்னு இந்த பொண்ணு வந்து போட ஆரம்பிச்சிருச்சு. எங்க இனிமேட்டு சாப்பிட்டு ஒரேடியா வளகாப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் சாப்பிட்டுட்டா போச்சு.
ஏக்கா வாய் வயிறுமா கிடக்க, வவுத்துல இருக்க பிள்ளைக்காச்சி 4 வாய் சாப்பிட்டுக்கலாம்ல, இப்படி சாப்பிடாம வந்து உட்காந்துட்டு கிடக்க. வசந்தி அக்கா நீ போய் அக்காவுக்கு 4 வாய் இட்லி போட்டு எடுத்து கொண்டு வா, நம்ம ஊட்டி விடுவோம்.
சரிடி. கேட்டியல வேணாம் டியே, எனக்கு பசிக்கல பாத்தீங்க. இந்த பம்சன் நல்லபடியா முடிஞ்சா போதும், எந்த பிரச்சனையும் இல்லாம. ஏக்கா அதெல்லாம் பம்சன் நல்லபடியா முடியும், நீ எதை நினைச்சு பயப்படாதே. உன் அத்தைக்காரி வாயை வச்சுக்கிட்டு அமைதியா இருந்தாலே எல்லாம் நல்லபடியா முடியும். வாய் வயிறுமா இருக்கிற நேர நேரத்துக்கு சாப்பிடனா வவுத்துல இருக்கிற பிள்ளை பசி தாங்குமா சொல்லு? நேரத்துக்கு உன் பிள்ளை ஒரு ரவுண்ட் அடிச்சிருப்பானே. ஆமா டீ, எட்டி எட்டி தான் ஒதிக்கிறான், என்ன செய்யறது? அதுக்கு தான் சொல்றேன், ஒரு 4 வாய் போல சாப்பிடு. அந்த புள்ள மேக்கப் போட்டுக்கல, நான் ஊட்டி விடுதே, அப்படியே சாப்பிட்டுட்டு இன்னும் கொஞ்ச நேரத்துல அப்புறம் வாயில லிப்ஸ்டிக் போட்டுச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் சாப்பிடவே விடாது. ஏன்னா லிப்ஸ்டிக் அழிஞ்சிரும் அப்படி இப்படின்னு சொல்லும். அதுக்கு முன்னாடி நான் ஊட்டி விட்டுறேன், சாப்பிடு. ஆமாங்க மேடம், லிப்ஸ்டிக் போட்டதுக்கு அப்புறம் சாப்பிட்டீங்கன்னா லிப்ஸ்டிக்ல அழிஞ்சிரும், அப்புறம் முகம் அசிங்கமா இருக்கும் பாத்துக்கோங்க, மேக்கப் டல்லா தெரியும். அதனால முன்னாடியே சாப்பிட்டுருங்க. நீங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் உங்க வாயில லிப்ஸ்டிக் போடுங்க. ஆ சரிம்மா, நான் போய் உனக்கு டிஃபன் எடுத்துட்டு வரேன்க்கா. சரியா போச்சு.
எத்தே என்னாச்சு எத்தே, ஏன் இப்படி டென்ஷன் ஆவீங்க?
ஏட்டியலா இன்னும் தலையில பூ கூட வைக்கல. ஏமா பொண்ணு, இன்னும் என்னம்மா முகத்துல பவுடர் பூசிக்கிட்டே கிடக்க? எவ்வளவுதான் பூசினாலும் இருக்கட்டும் இருக்கும். சட்டு புட்டுன்னு கிளப்பி வரியடா, வழியில் போறதுக்கு நேரம் ஆகுது. நீங்க என்னடானா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் முகத்துல உட்காந்துட்டு வரைஞ்சிட்டு கிடக்கீங்க. மேடம் நாங்க ஒண்ணும் வரையல, மேக்கப் தான் போட்டுட்டு இருக்கேன். நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா மேக்கப் போடுறோமோ அந்த அளவுக்கு அழியாது. நாம அழுதா கூட அழிய கூடாதுல்ல, அதனால நாம அதிக அளவுக்கு அதிகமா நான் மேக்கப் போட்டுட்டு கிடக்கேன். ஆமா, அந்த காலத்துல பாஞ்சு பவுடர் வச்சோமா, சிவப்பு கலர்ல ஒரு பொட்டை வச்சோமான்னு இருப்போம். நீங்க என்னடா கண்ட கண்ட கர்மத்துல முகத்துல போட்டு பூசிட்டு கிடக்கீங்க கன்றாவி. இதுக்கு வேற காசு செலவு பண்ணிட்டு கிடக்கா இவ வேற. எத்தனை முறை சொன்னாலும் கேட்க மாட்டா. அத்தே எல்லாம் ஒரு நாளைக்கு தானே அத்தே? ஆமாண்டியா, ஒரு நாளைக்கு இந்த கூத்தாக்கா, ஒரு நாள் ஒரு நாள்னு சொல்லி நீ ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க பாத்துக்க.
ஐயா இன்னைக்கு அவங்களோட நாள் சந்தோஷமா இருக்கட்டுமே, சும்மா அது இதுன்னு சொல்லி ஏன் டென்ஷன் ஏத்துறீங்க?
ஆமாண்டியா, சேரக்கூடாத உள்ள சவகாட்சி வச்சுக்கிட்டு அவங்க சொல்றது இவங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு கிடக்கா. இதெல்லாம் ரொம்ப முக்கியமாயிப்பா. மேக்கப்பு மண்ணங்கட்டி அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகி போடும் பாத்துக்க. சட்டு புட்டு நீ கிளம்பி வாங்க, அங்க வர நல்ல நேரம் முடிய போகுது. சொந்த பந்தம் எல்லாம் கூடி கிடக்கு. சீக்கிரமா கொண்டாந்து வைக்க, நலங்கு வைப்போம் வளையல் போடுவோம்னு சொல்லிட்டு கிடக்காங்க. இந்த பாருமா, சீக்கிரமா அந்த பவுடர் பூசி அனுப்பி விடு. 5 நிமிஷம் மேடம், முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். என்னத்த 5 நிமிஷமா அரை மணி நேரமா? சட்டு புட்டு வாங்க. சட்டு புட்டு நீ கிளம்பி சீக்கிரமா வர வழியா பாருங்க. இவனுக்கு வளகாப்பு பண்றதுக்குள்ள ஏன் தொண்டை தண்ணிலாம் வத்தி போயிடும் போலக்கு. சீக்கிரமா வந்து சேருக்கட்டி.
வரோம் வரோம் அத்தே, போக.
இன்னும் 5 நிமிஷத்துல நீங்க எல்லாரும் அங்க வந்து சேர்லையோ அப்புறம் வீட்டுக்கு வந்த சொந்த பந்தெல்லாம் விரட்டி விட்டுருவோம் பாத்துக்க. என்னக்கா என்னாச்சு? எதுக்கு உன் மாமியார்கள் இப்படி வந்து சத்தம் போட்டுட்டு போட்டு? சீக்கிரமா வரலையா, அதுக்கு தான் இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. சரி சரி, எனக்கு சாப்பாடுலாம் எதுவும் வேணாம்டி. எங்க மாமியார் பேசின பேச்சு கேட்டல, வந்தவங்கள விரட்டி விட்டாலும் விடுவாங்க, வேணும்ட்டு செஞ்சாலும் செய்வாங்க. நான் அப்புறமேட்டுக்கே சாப்பிட்டுக்கிறேன்.
ஏக்கா சாப்பிடுக்கா, வவுத்துல இருக்க பிள்ளைக்கு பசிக்கும்ல.
வேணாம்டி வசந்தி, இந்த போண்டா பஜ்ஜில எனக்கு வேண்டாம். என்ன பதார்த்தம் அப்புறம் மயக்கம் வரும், வாந்தி வரும். கொஞ்சோண்டு பால் இல்லாட்டி ஜூஸ் ஏதாச்சும் கொண்டு வா, நான் அதை சாப்பிட்டுட்டு போறேன். அப்புறமாட்டிக்கு சாப்பிட்டுக்கிறேன். ஆ சரிக்கா. மேடம், உங்க அத்தை என்ன இப்படி கத்திட்டு போறாங்க? அவ்வளோதான், மேக்கப் முடிஞ்சிருச்சு, நீங்க எந்திரிச்சுக்கலாம். எம்மாடி, பேமெண்ட் அப்புறமாட்டிக்கு சேர்த்து தரேன் சரியா? இப்போ கொஞ்சம் வேலையெல்லாம் முடியட்டும், அப்புறமாட்டிக்கு தரேன். ஆ பரவாயில்ல, நீங்க ஃபங்க்ஷன் பாருங்க, அப்புறமாட்டிக்கு நான் வாங்கிக்கிறேன். அக்கா, மேக்கப் எல்லாம் முடிஞ்சிருச்சு, தலையில வைக்க வேண்டிய பூவை எடுத்துட்டு வாங்க, நான் வச்சு விடுறேன். அப்புறம் நீங்க அழைச்சிட்டு போங்க.
ஆ சரிம்மா.
என்னங்க மேடம், நான் பண்ண மேக்கப் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஆ ரொம்ப பிடிச்சிருக்குமா. நான் மாதிரியே தெரியல, வேற ஒரு பொண்ணு மாதிரி இருக்கு, அம்பிட்டு அழகா இருக்கு. முதல் தடவையா நான் இப்பதான் மேக்கப் போடுறேன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாத்துக்க. என் முகத்து கலர் ஏத்த மாதிரி போட்டிருக்கேன், உண்மையில ரொம்ப நல்லா இருக்கு. வேற ஏதாச்சும் ஃபங்க்ஷன் இருந்தாலும் என்னைய கான்டாக்ட் பண்ணுங்க சரிங்களா? நானே வந்து உங்களுக்கு போட்டு கொடுக்குறேன். ஆ சரிம்மா.